ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, வல்லாரைக்கீரை மூளைக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பிரெயினுக்கு, அதாவது பிரெயினுக்கு ரொம்ப நல்லது. நம்ம சின்ன வயசில் சொல்லியிருப்பாங்க அம்மா அப்பா இல்லை பெரியவங்க, உனக்கு வந்து சரியாக ஞாபக சக்தியே இல்லை, போய் வல்லாரைக்கீரை சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கீரை தாங்க இது. நான் இதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததில்ல. நர்சரியில் வந்து அந்த அண்ணன் விற்றுட்டு இருந்தாங்க. ஒரு 2-3 எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். அது வந்து இவ்வளோ பெருசாக நிறைய வரும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் பார்க்க வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு டேபிளில் கூட நீங்கள் ஒரு 2 இலையை பிச்சு நீங்கள் தண்ணி ஒரு கிளாஸில் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கூட அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாட்டி கூட இன்னும் அறுவடை பண்ணி சாப்பிடல. ஒரு 2-3 நாள் கழித்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதால சரி வேணாம் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். சரி பார்க்க சூப்பராக இருந்தது மழையில், உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி க்ரீனாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. பச்சை பசேல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி பச்சை பசேல்னு இருக்குது. நீங்களும் இந்த செடியை வந்து சுலபமாக வீட்டில் வந்து வளர்க்கலாம். இதுக்கு வந்து பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் மண்ணில் நட்டு வச்சா போதும். 2-3 கிடச்சா போதும், அதுவே வந்து இவ்வளோ நிறைய உங்களுக்கு வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் அறுவடை பண்ண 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 எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி வீட்டில் செய்ய செய்ய கடைய கடைய அடுத்தது உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கே பதிவு. Thank you.